கொடைக்குள்ள போனாலுமே ஆஹ் அந்த வெயிலோட தாக்கம் இருந்துட்டே தான் இருக்குது.
ஆனா இங்க ஒரே மரம் இல்லை, ஒரு செடி இல்லை, கொடி இல்லை.
வேற வழி இல்லைங்க.
மேபி மழை
நம்மளோட சுற்றுச்சூழல் ஒரு இது கிளைமேட் ஒன்று.
டைம் நாலு மணி மேலே ஆயிடுச்சு. இன்னும் அந்த வெயில் வந்து ரொம்ப ஒரு மாதிரி.
காலையில் எந்திரிச்சு கிளாஸ் போகிறதுக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வெயில் ரொம்ப இருக்கனால ப்ராக்டிஸும் பண்ணுறனால ஓவராக ஸ்வெட் ஆகுது.
என்ன பண்ணலான்னு ஒன்றும் புரியல.
வெயில் அதிகமாக அடிக்கிறது இயற்கைன்னு இது செயல்.
இது போட்டாங்க தெரியுங்களா, நாலு வே சாலை போட்டாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ஏகப்பட்ட லட்சக்கணக்கான மரத்தை வெட்டி விட்டாங்க.
இந்த வரை ஹெல்த் அவேர்னஸ் ஒரு விழிப்புணர்வோடு மக்கள் இருக்க வேண்டிய தருணம்.
சூரியன் இருந்து வரக்கூடிய அளவுக்கு அதிகமான வெப்பத்தை திருப்பி ரெஃப்ளெக்ட் பண்ணி திருப்பி சூரியனுக்கிட்ட அனுப்புற மாதிரி ஒரு ஆய்வு நடத்தி
வெயில நாங்கள் சமாளிச்சுட்டு தான் இருக்கிறோம்.
எல்லாமே பொல்யூஷன் தான் காரணம். அதிகமாக வண்டி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய கார் நிறைய பைக் எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப பொல்யூஷன் ஆயிடுச்சு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
இல்லை, என்ன ரீசன்னு தெரியல. எல்லாரும் சொல்கிற மாதிரி குளோபல் வார்மிங்காக தான் இருக்கும். எப்பவும் அது தெரிஞ்ச விஷயந்தான். மழையும் அந்த மாதிரி தான், எப்பவும் இல்லாத விட ஜாஸ்தி பெய்யுது. பனி அந்த மாதிரி வெயில் இப்போ வந்து ரொம்பவே முன்னாடினா கூட தாங்கிக்கிற அளவுக்கு இருக்கும். இப்போ சுத்தமாக வெளியில் எங்கேயும் வரவே முடியல.
ஒரே மரம் இல்லை, ஒரு செடி இல்லை, கொடி இல்லை, எல்லாம் வெட்டி வெட்டி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏதாச்சும் மரம் தானே காத்தாச்சும் அடிக்கும்.
மழை இல்லாத காரணம் தாங்க.
சரி சரிங்க.
அது இல்லாமல் மரங்கள் இருந்ததை வெட்டிடுறாங்க. அது மரம் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு தாக்கம் கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ அந்த மரத்தை வெட்டினால தாக்கம் அதிகமாக இருக்குது. மழையும் இல்லாத காரணம் தாங்க.
ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது. ஏன்னா யூஸ்வலாக வந்துட்டு இந்த மாதிரி வெயில் நாங்கள் பார்த்ததே இல்லை. என்ன சொல்கிறது, காலைல வரப்போ
ரொம்ப அந்த சுட்டெரிக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ரொம்ப ஒரு கஷ்டமாக ஒரு மாதிரி இருக்குது. அது ஏதாவது தணிக்கணும் இந்த மாதிரி இளநீ, இந்த வாட்டர் மெலன் அந்த மாதிரி ஏதாவது அந்த மாதிரி தான் யூஸ் பண்ண.
சரி மேடம். அங்கேயே வெயில் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. நான் இங்கே ஒரு இன்டர்வியூ விஷயமா வந்திருந்தேன் வேலைக்கு. ஸோ எனக்கு ட்ராவல் வந்து உண்மையிலே ஒரு பேட் டே மாதிரி எனக்கு இருந்துச்சு எனக்கு. ஏன்னா வெயில் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும், உண்மையிலே தாங்கவே முடியல, நடக்க கூட முடியல. இதோட பத்து பதினஞ்சு ஜூஸ் குடிச்சிட்டேன். அப்படி இருந்துமே எனக்கு அந்த ஒரு வெயிலோட ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது.
காலையில் எந்திரிச்சு கிளாஸ் போகிறதுக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வெயில் ரொம்ப இருக்கனால ப்ராக்டிஸும் பண்ணுறனால ஓவராக ஸ்வெட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ரொம்ப எனர்ஜிலாம் இதாயிடுது, ட்ரைன் ஆயிடுது. டக்குன்னு அடுத்தடுத்த கிளாஸ்க்கு போக முடியல, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது.
எங்கே பார்த்தாலும் வறட்சியாக இருக்குது, இளநீ டிமாண்டு. எங்கே போனாலும் முப்பத்தஞ்சு நாற்பதுங்கிறான் தோட்டத்துக்காரங்கள. கேட்டால் விவசாயிக்கு வந்து தண்ணி தட்டுப்பாடு காரணத்தினால எதுவுமே பொருளாதாரம் கிடையாது, இதான் விலை அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னு ஒன்றும் புரியல.
ரொம்ப ஸ்கின் எல்லாம் ரொம்ப எரியுது, அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி கொடை கொடைக்குள்ள போனாலுமே ஆஹ் அந்த வெயிலோட தாக்கம் இருந்துட்டே தான் இருக்குது.
சூரிய பகவான் கருணை காட்டினா பரவாயில்ல, உள்ளபடியே மக்கள் எல்லாரும் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. அதுவும் முதியவர்கள்லாம் காலையில் பதினோரு மணிலேருந்து ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் வெளியே வர வேண்டாம்னு நிறைய டாக்டர்ஸ்லாம் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாரும் சொல்கிற அதே அட்வைஸ் தான். குளிர்ந்த நீர், இளநீர், உடலுக்கு ஒத்து வரக்கூடிய உணவுகள், உப்பு காரம் புளிப்பு குறைவாக எடுத்துக்கிறது, முடிந்தவரை ஹெல்த் அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வோடு மக்கள் இருக்க வேண்டிய தருணம்.
ஆக்சுவலாக நான் வந்து பெங்களூர்ல இருந்தேன். இப்போ ஒன் வீக்காக தான் இங்கே இப்போ ரொம்ப ஹாட்டாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. பிள்ளைங்களை வச்சுட்டு இருக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
வெயில் அதிகமாக அடிக்கிறது இயற்கைன்னு இது செயல், அதை ஒன்றும் இதுவும் முடியாது. ஆனால் இதனால எல்லாம் வியாபாரம் இதெல்லாம் எல்லாம் இப்போ எல்லாம் பொருளாதாரம் எல்லாம் கெடுது.
ஆனால் இந்த மாதிரி வெயில் தாக்கம் இருக்கிறதுனால எல்லாம் நிறைய பேர் தலைவலி, நிறைய பேர் இறக்கக்கூடிய சூழ்நிலை வருதுங்க. ஆனால் வெயில் தாக்கம் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்குது. பொதுவாக வியாபாரமும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. எல்லாம் அவங்கவுங்க கூழ் அது சாப்பிட்றாங்க, இந்த பிஸ்கட் இதெல்லாம் வந்து சாப்பிட்றதில்ல. அதனால வெயில் தாக்கம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஆனால் குறைஞ்சா தான் எங்களுடைய பிஸ்னஸ் அது எல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
வெயில் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது சார். வெயில் காலம் வெயில் நேரத்தில் நான் வந்து வெளியில் வராமல் பாதுகாத்துக்கிறேன். இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரில் படித்தேன், அமெரிக்க விஞ்ஞானிகள் வந்து சூரியன் இருந்து வரக்கூடிய அளவுக்கு அதிகமான வெப்பத்தை திருப்பி ரெஃப்ளெக்ட் பண்ணி திருப்பி சூரியனுக்கிட்ட அனுப்புகிற மாதிரி ஒரு ஆய்வு நடத்தி அதில் வெற்றி கண்டிருக்கிறதா பேப்பரில் நியூஸ் பார்த்தேன். இது போல் நம்ம இந்தியாவும் பண்ணால் பரவாயில்ல சார்.
அதெல்லாம் இங்கேயும் தண்ணியவே பார்க்க முடிய மாட்டேங்குது. குடிக்கவே வாரத்தில் ரெண்டு நாள் தான் வருது தண்ணி. இங்கே தண்ணியே சுத்தமாக வரல.
சரி, நீங்க
என்ன பண்ணுறதுங்க? வா நம்ம பொழப்பு தான், வா நம்ம பொழப்பே இதுதான். அப்புறம் இதை வச்சு அப்புறம் நம்ம ஓட்டி தான் பொழப்பு ஓட்டி தான் ஆகணும், வேறு வழி இல்லைங்க. நீர் சேமித்து வைக்கணுங்க. மழை வந்தால் பிரச்சனை இல்லை, மரம் வளர்க்கணும்.
ஏன்னா டெய்லி ரொட்டீன்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு ப்ரிகாஷன்ஸாக நம்ம ஒரு மாஸ்க் மாதிரி பண்ணிக்கிட்டு, ஒரு ஸ்கார்ஃப் மாதிரி பண்ணிட்டு, அந்த மாதிரி நம்ம ப்ரிகாஷன்ஸ் தான் பண்ணணுமே தவிர வீட்லேயும் உட்கார முடியாது. அங்கேயும் தான் இதாக இருக்குது.
பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே.
பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ அந்த சுச்சுவேஷன்ஸ் எதுவுமே டேக்கிள் பண்ண பண்ணி தான் ஆகணும். ஸோ அதுக்கு நம்ம ப்ரிகாஷனாக நம்ம என்ன பண்ணணுமோ அதை தான்.
அதுக்கேற்ற மாதிரி என்ன நம்ம ப்ரிகாஷன்ஸ் பண்ணணுமோ அது பண்ணிக்கணும். பண்ணணும்.
நாலு மணி மேலே ஆயிடுச்சு. இன்னும் அந்த வெயில் வந்து ரொம்ப ஒரு மாதிரி.
சரி, இப்போ வந்து
சுற்றுச்சூழலாக இருக்கலாம், இந்த மரம் வளர்க்குறது இந்த மாதிரி இப்படி இருக்கலாம், கரெக்டாக தெரில.
ஆ
நிறைய பேர் சொல்கிறது அதான், அந்த மரம் வந்து அதிகமாக இருக்கும் அந்த மாதிரி ஏரியாவில் அந்த மாதிரி இருக்காதுன்னு சொல்லுவாங்க, வெயில் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
சரி, ஓகே.
ஸோ அந்த ஒரு ரீசனாக இருக்கலாம்னு எனக்கு தெரியுது.
சைடு போட்டாங்க, அன்னையிலேருந்து முடிச்சது சனீஸ்வரன், அவ்வளோதான். பிளாட் போட என்றைக்கு விற்க ஆரம்பிச்சிட்டாங்களோ கிராமத்து தொட்டி பட்டி எல்லாமே, இதுக்கு காரணமே அதுதான், மூலிகை காரணமே அதுதான் மெயின் காரணம்.
ஆ
ரெண்டாவது இப்போ இந்த இந்த இது போட்டாங்க தெரியுங்களா, நாலு வே சாலை போட்டாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ஏகப்பட்ட லட்சக்கணக்கான மரத்தை வெட்டி விட்டாங்க.
ஆ ஆ ம்.
இந்த ஹைவேஸ் போட்டிருக்காங்க, அதில் ஏகப்பட்ட மரத்தை வெட்டிட்டாங்க.
சரி சரி.
இதனுடைய தாக்கம் ஒரு தாக்கம் தான்.
அதனுடைய தாக்கம் பெரும்பங்கு இருக்கு.
ஆமாம் ஆமாம், பெரும்பங்கு நிறையா இருக்குது. காட்டை அழிக்கிறாங்க நிறைய பேர், நிறைய பக்கம் காட்டை அழிக்கிறாங்க.
ஆ.
காட்டை அழித்து விளைநிலம் பெரிய பெரிய முதலாளிகிட்ட கொடுக்கறது, அவங்க அது வெகு வேலை பண்ணுறது, அது இதனுடைய தாக்கம் தான்.
இயற்கை அமைப்பு வந்து சூழ்நிலைகள் எல்லாமே மாறி போச்சு. எங்கே பார்த்தாலுமே எல்லாம் அப்பார்ட்மெண்ட், கடைகளாக தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ சுற்றி பார்த்தா இப்போ எங்கேயுமே வெளியே சும்மா ஒரு ஒம்பது மணிக்கே நடக்க முடிய மாட்டேங்குது, அவ்வளோ ஹீட் இருக்கு.
மரங்கள் குறைஞ்சிக்கிட்டே வருது, மக்கள் தொகை அதிகமாயிட்டே இருக்குது.
இயற்கையை வந்து நம்ம நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுனால, இயற்கை வாழிடங்கள் குறையிறதுனால, இயற்கை சமநிலை பாதிக்கப்படுறதுனால இப்படி வெப்பநிலை அதிகரிச்சிருக்கலாம்.
தண்ணி குடிங்க, நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, நிறைய குக்கும்பர் இந்த மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, வாட்டர்மெலன், குக்கும்பர், நிறைய தண்ணி குடிங்க. முடிஞ்ச அளவுக்கு வெயிலில் வராதீங்க, குழந்தைங்களே வெயிலில் அலோவ் பண்ணாதீங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் சொல்ல முடியாது.
நாங்கள் இப்போ ஜாப் ஃபேர் போயிட்டு வந்தோம். அந்த சைட்லாம் சுத்தமாக மரமே இல்லை. நடந்து இப்போ மரம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நிழல்ல நடந்து வரலாம். மரம் நடுங்க ப்ளீஸ்.
நீர் சேமித்து வைக்கணுங்க. மழை வந்தால் பிரச்சனை இல்லை, மரம் வளர்க்கணும், அதுதான் மெயின். ஆமாம்.
மண்பானையை பயன்படுத்தணும் அப்படின்னு நிறைய பேர் யூஸ் பண்ணுறோம் இல்லையா? மண்பானையை வந்து தேடி போகிறத விட வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ப தண்ணி பானையிலேயே வெளியே வந்து ஒரு காட்டன் துணி சுற்றி வச்சு மேலே தண்ணி நனைச்சிக்கிட்டே இருந்தோம்னாலே உள்ள தண்ணி கூலிங்க கிடைக்குது. அதை கூட நம்ம பயன்படுத்தலாம். முடிஞ்ச வரைக்கும் குளிர்ச்சியான உணவு உணவுகள் எடுக்கணும். வெயிலில் வெளியே வர தவிர்க்கணும். பெற்றோர்களுடைய அறிவுரையை குழந்தைகள் கேட்கணும். ஆசிரியர்களுடைய அறிவுரையை குழந்தைகள் கேட்கணும்.
தலைக்கு எண்ணெய் வைக்கலாம். நானே எண்ணெய் வைக்கல சொல்கிறேன், தலைக்கு எண்ணெய் வைக்கலாம். அப்புறம் குளிர்ச்சியான பொருட்கள், அந்த இளநீ இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் குடிச்சிட்டு கொஞ்சம் பாடியை கொஞ்சம் கூலிங்காக வச்சுக்கலாம்.
என்ன பண்ணணும்? மரங்கள் நடணும் முக்கியமா. ஆஹ் எனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். மரம் மட்டும்தான், வேற எதுவுமே இது கிடையாது.
மரம் வளர்க்கிற உத்திகளை அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்கணும். நிறைய பிளாஸ்டிக் போன்ற பொருட்கள் பயன்பாடு, நிறைய காரணம் இதுக்கு இருக்குது. நம்ம பயன்படுத்துகிற எரிபொருட்கள் நிறைய காரணம் இருக்குது. ஒரு ஒரு காரணம் தான் இதுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் உலகம் முழுக்க இதுக்காக முயற்சி எடுக்கிறாங்க. நாமும் இதற்கான விழிப்புணர்வை பெற்று முயற்சி எடுக்கணும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.